போரில்லா உலகத்தை விரும்பிய சமாதான புறா யார் இந்த pope francis? அடுத்த போப் யார்? கத்தோலிக்க திருச்சபை மத தலைவர் pope francis உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளார். அவர் யார், அடுத்த போப் யார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கத்தோலிக்க திருச்சபை மத தலைவரும் வாடிகன் தலைவருமான pope francis இன்று காலை காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக pope francis இன்று வாடிகன் இல்லத்தில் உயிரிழந்துள்ளதாக வாடிகன் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. நிமோனியாவில் பாதிக்கப்பட்ட 88 வயதான pope francis கடந்த மார்ச் மாதம் ரோம் நகரில் உள்ள ஜேமெல்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். கடந்த 38 நாட்களுக்கும் மேலாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற அவர் அதன் பிறகு வாடிகன் இல்லத்திற்கு திரும்பினார். நிமோனியா மற்றும் சிக்கலான நுரையீரல் தொற்று காரணமாக pope francis காலமாகி இருக்கிறார். சிகிச்சை முடிந்து பிரார்த்தனைகளில் கலந்து கொண்டிருந்த pope francis நேற்று ஈஸ்டரை ஒட்டி வாடிகனில் நடந்த சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டிருந்தார். மக்களுக்கு ஆசியும் வழங்கியிருந்தார். pope francis அர்ஜென்டினாவில் பியூனோஸ் அயனஸ் நகரில் 1936ஆம் ஆண்டு பிறந்தார். இவரது இயற்பெயர் ஜார்ஜ் மரியோ. மற்றொரு பக்கம் 2013ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி கத்தோலிக்க திருச்சபை மத தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். சுமார் 12 ஆண்டுகளாக இந்த பொறுப்பில் இருந்திருக்கிறார். லத்தீன் அமெரிக்காவில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட முதல் திருத்தந்தை pope francis தான் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் உலகம் முழுவதும் போர்கள் நடைபெறாமல் அமைதி நிலவ வேண்டும் என்பதில் pope francis உறுதியாக இருந்து வந்தார். ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன போர் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் விரும்பினார். போரினால் பாலஸ்தீனத்தின் காசாவில் குழந்தைகள், பெண்கள் உயிரிழந்த போது தனது கவலையை வெளிப்படுத்தியிருந்தார். போப் பிரான்சிஸின் மறைவையொட்டி உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் கவலையடைந்தனர். pope francis மறைவையொட்டி அடுத்த போப் யார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. போப்பின் மரணம் அல்லது ராஜினாமாவுக்கு பிறகு கார்டினல்கள் மத்தியில் இருந்து அடுத்த போப் தேர்வு செய்யப்படுவார். அதாவது போப்பின் நெருங்கிய ஆலோசகர்களான கார்டினல்களில் ஒருவரே அடுத்த போப்பாக மாறுவார். போப் கத்தோலிக்க திருச்சபையின் உச்சமத தலைவராக கருதப்படுகிறார். அவர் எடுக்கும் முடிவுகளை உலகெங்கும் உள்ள மில்லியன் கணக்கான கத்தோலிக்கர்கள் பின்பற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.